ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. ராமானுஜதாச ஸ்ரீமான் கட்டு வேணுகோபால சுவாமி அவர்களின் அருளுரையை தற்போது அடியேன் வழங்க கேட்கலாம். பதினான்காவது அத்தியாயம், குணத்ரய விபாக யோகா, ஸ்லோகம் இருபத்தி நான்கு.
समदुःख सुखस्वस्थः समलोष्टास्म काञ्चनः तुल्यप्रिय अप्रियो धीरः तुल्यनिन्दात्मा संस्तुतिः। ஓம்.
கீதாச்சாரியா ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனுடன் சேர்ந்து நம் அனைவருக்கும் குணத்ரய விபாக யோகத்தை போதிக்கிறார். பரமாத்மா உபதேசம் செய்கிறார். அர்ஜுனா, மூன்று குணங்களை கடந்தவர்கள் மற்றும் அதற்கு அப்பாலும் சென்றவர்கள் மகிழ்ச்சியிலும் துன்பத்திலும் ஒரே மாதிரியாக இருக்கிறார்கள். சுயத்தில் மட்டுமே அவர்கள் தங்களை நிலைநிறுத்திக் கொள்ளுகிறார்கள். அவர்கள் ஒரு மண் கட்டியானாலும் ஒரு கல்லானாலும் ஒரு தங்கத் துண்டானாலும் அதை ஒரே மாதிரியாக கருதுகிறார்கள். இனிமையான மற்றும் விரும்பத்தகாத நிகழ்வுகளால் அவர்கள் பாதிக்கப்படுவதில்லை. அவர்கள் நன்கு சம நிலையானவர்கள் மற்றும் பழி பாராட்டு இரண்டையும் சமமாக ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். அர்ஜுனா, அவர்கள் ஆன்மாவை நேசிக்கிறார்கள், தொடர்ந்து தியானிக்கிறார்கள். எல்லா இன்பத் துன்பங்களும் உடலோடு தொடர்புடையவை என்பதை உணர்ந்து இந்த இன்பத் துன்பங்களால் அவர்கள் பாதிக்கப்படுவதில்லை. மேலும் ஆத்மாவை தவிர அது தங்கமாக இருந்தாலும் களிமண்ணாக இருந்தாலும் கல்லாக இருந்தாலும் அனைத்தையும் ஒரே மாதிரியாக பார்க்கிறார்கள். பாதகமான சூழ்நிலைகளைப் போலவே சாதகமான சூழ்நிலையையும் அவர்கள் ஒரே மாதிரியாக பார்க்கிறார்கள். உடல் வேறு ஆத்மா வேறு என்று ஞானம் இருந்தால் யாரேனும் புகழ்ந்தாலும் விமர்சித்தாலும் பாராட்டினாலும் பழி சுமத்தினாலும் அது உடலுக்கு மட்டுமே சொந்தம் என்பதை புரிந்து கொள்ளுகிறார்கள். அவர்கள் அவை எல்லாவற்றையும் சமமாக ஏற்றுக்கொள்ளுகிறார்கள் மற்றும் தன்னுடைய நிலையான சமநிலையான மனதை பராமரிக்க பராமரிக்கிறார்கள். இப்படி சொல்வதன் மூலம் மூன்று குணங்களால் பாதிக்கப்படாத ஒருவர் எப்படி நடந்து கொள்ளுகிறார் என்பதை ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா விளக்குகிறார். எனவே இன்பமும் துன்பமும் உடலுடன் மட்டுமே தொடர்புடவை தொடர்புடையவை, அவை நிரந்தரமானவை அல்ல என்பதை உணர்ந்து ஆத்மாவை தொடர்ந்து தியானித்து அவற்றால் எழும் இன்பத் துன்பங்களால் பாதிக்கப்படாமல் அப்படியே இருக்க பழகுவோம். ஆத்மாவை தவிர வேறு எதையும் பொருட்படுத்தாமல் இருக்க முயற்சிப்போம். சாதகமான மற்றும் சாதகமற்ற சூழ்நிலையிலும் பாராட்டு மற்றும் பழி இரண்டிலும் சமநிலையுடன் இருக்க முயற்சிப்போம். மேலும் சத்துவகுணத்தை வளர்த்து ரஜோகுணத்தையும் தமோகுணத்தையும் அடக்கி மூன்று குணங்களுக்கு கட்டுப்படாமல் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அல்லது ஸ்ரீமன் நாராயணுக்கு செய்யும் சேவையாக செயல்பட முயற்சிப்போம். ஸ்ரீமன் நாராயணுடைய கரங்களில் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் உபதேசங்களை தியானித்து கொண்டே ஸ்ரீமன் நாராயணுடைய நோக்கத்துடன் நம் உடலை பயன்படுத்த தொடங்குவோம். ஸ்ரீமன் நாராயணை சரணடைந்து ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் போதனைகளை இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக மீண்டும் உச்சரிப்போம்.
समदुःखसुखस्वस्थः समलोष्टास्मकाञ्चनः तुल्यप्रिया प्रियो धीरः तुल्यनिन्दात्मसंस्तुतिः।
ஸ்ரீமத் பகவத்கீதாவின் முழு சாரமும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் அத்தியாயம் பதினெட்டு அறுபத்தைந்திலிருந்து எழுபது வரை உள்ள ஸ்லோகங்களில் சொல்லப்பட்டு எட்டு விஷயங்களை செய்ய தரப்பட்டுள்ளது. இந்த எட்டு விஷயங்களை தவறாமல் பின்பற்றுபவர்களை நான் மிகவும் நேசிப்பதாகவும் அந்த பக்தர்களை எல்லா வகையிலும் பாதுகாப்பதாகவும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா உறுதியாக கூறுகிறார். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் உபதேசிக்கப்பட்ட ஸ்ரீமத் பகவத்கீதாவை முழுமையாக கேட்டறிந்தவுடன் அர்ஜுனன் கூறிய அந்த வார்த்தைகள் கரிஷே வச்சனம் தவா. இதன் பொருள், கிருஷ்ணா, தாங்கள் உபதேசித்தபடியே உறுதியாக செய்கிறேன் என்பதாகும். அதனால்தான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு எல்லா விதமான வெற்றிகளையும் அளித்துள்ளார். நாமும் இந்த எட்டு விஷயங்களை கடைபிடிப்போம் என்று பரமாத்மாவிடம் வாக்குறுதியை கொடுப்போம். இந்த வாக்குறுதியை பரமாத்மாவுக்கு கொடுப்பதை விட மிகப்பெரிய பூஜை, தபஸ், யாகம் எதுவும் இல்லை. நாம் செய்ய வேண்டிய எட்டு வாக்குறுதிகளை சொல்லுகிறேன். நீங்கள் அனைவரும் உங்கள் மனதிலும் இதயத்திலும் நிலைநிறுத்துங்கள். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு இந்த வாக்குறுதியை கொடுப்பதன் மூலம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் திருமுகம் மகிழ்ச்சியுடன் பிரகாசிப்பதைக் கண்டு மேலும் ஆனந்தத்தை அனுபவிப்போம்.
இதோ அந்த எட்டு வாக்குறுதிகள். முதலாவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்களையே தியானிப்பேன். இரண்டாவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்கள் பக்தனாகவே இருப்பேன். மூன்றாவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, அடியேன் எனது எல்லா செயல்களையும் தங்களுக்கு செய்யும் சேவையாகவே எண்ணி திருப்தியாக செய்வேன். நான்காவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, நீங்கள் பின்பற்றச் சொன்னது போல் அடியேன் உங்களுக்கு சொந்தமானவன் என்பதில் எனக்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது. எனவே அடியேன் எப்பொழுதும் எனது கரங்களை இணைத்து உங்களையே வழிபடுவேன். ஐந்தாவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, உன்னிடம் மட்டுமே சரணடைவதாக தாங்கள் அறிவுறுத்திய மாமேகம் சரணம் விரஜா என்ற உங்கள் வார்த்தைகளை நான் நினைவு கூறுகிறேன். ஸ்ரீமன் நாராயணா, அடியேன் உன்னிடம் மட்டுமே சரணடைகிறேன். ஆறாவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, மா சுச்சகா என்ற உங்கள் வார்த்தைகளை நினைவு கூறுகிறேன். எனவே அடியேன் எதற்காகவும் வருத்தப்பட மாட்டேன். ஏழாவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, எங்களுக்காக ஸ்ரீமத் பகவத்கீதாவை வழங்கி எங்கள் அனைவருக்கும் அருள் செய்து ஆசீர்வதித்துள்ளீர்கள். தினமும் ஒரு சுலோகத்தையாவது படிப்பேன் அல்லது கேட்பேன் என்று உறுதியளிக்கின்றேன். எட்டாவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, நீங்கள் அனைத்து மனித குலத்திற்கும் கீதையை வழங்கியுள்ளீர்கள். கீதையை பற்றி அறிமுகமே இல்லாத பக்தர்களுக்கு கீதையில் உள்ள உமது வார்த்தைகளை பரப்ப முயற்சிப்பேன். ஸ்ரீமன் நாராயணா, நீங்கள் உபதேசித்தபடியே செய்வேன். உங்கள் விருப்பப்படியே நடந்து கொள்வேன். உங்களுக்காகவே பணி செய்வேன். இப்படி ஒவ்வொரு நாளும் அவர் உபதேசித்தபடியே செய்வேன் என்று சொல்வதே மிகப்பெரிய பூஜையாகும். அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் நமது வாக்குறுதியை ஸ்ரீமன் நாராயணனுக்கு வழங்குவோம். ஸ்ரீமன் நாராயணா கரிஷே வச்சனம் தவா. ஸ்ரீமன் நாராயணா, தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் செயல்படுவேன். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.
समदुःख सुखस्वस्थः समलोष्टास्म काञ्चनः तुल्यप्रिय अप्रियो धीरः तुल्यनिन्दात्मा संस्तुतिः। ॐ समदुःखसुखस्वस्थः समलोष्टास्मकाञ्चनः तुल्यप्रिया प्रियो धीरः तुल्यनिन्दात्मसंस्तुतिः।।